இவ்வளவு நாள் இருபது தொழுதாய், இப்ப எட்டு தொழுகிறான். நீ எட்டு தொழுது சலாம் கொடுத்தனே விறுவிறுன்னு எழுப்பி போ. நாலு பேர் பார்க்கணும், அடுத்தான கொண்ட ஃபாலோ பண்ணி உனக்கு அறையணும். அதான் அவனுக்கு தேவை. இவரு கொஞ்சம் அட்டிய வாங்கி கொடுத்து இவரை போலீஸுக்கு ஏத்தி கோர்ட்டுக்கு ஏத்தி இறக்கணும். அப்பதான் இவர் கலண்டு வருவாரு. அப்புறம் இவரோட மனைவி வருவா, அதுக்கப்புறம் இவரோட தம்பி வருவார். எங்களோட நானுக்கு அப்படி செஞ்சா நாங்களும் வரோம். அப்புறம் சாச்ச வருவார், அப்புறம் மாமா வருவார். ஃபேமிலியே திரும்பியாச்சு. ஆடுகள் தனித்தால் ஓநாய்க்கு கொண்டாட்டம் தான். இவர் சும்மாவே ஒரு விரக்தி, சும்மாவே ஒரு விரக்தி. அவர் ஊர்ல இருந்து ஒதுங்கியாச்சு. முழு உலகத்திலே மீதான் நடக்குது, முழு உலகத்திலே இப்படிதான் ஆட்களை கலட்டுற. இப்ப தனிச்சொன்ன என்ன நடக்கும்? தனிச்சொன்ன என்ன நடக்கும்? இப்ப வைராக்கியம், இவனோட சேரப்படாது, அவன் சொல்றதான் சரி, புட்டிவாதம் வைப்பான். ஹக்கு பாரு, குர்ஆன்ல இது சொல்லாரு, ஹதீஸ்லயும் சொல்லாரு, ஃபுல்லா நம்பி இப்ப புள்ளுங்கியாச்சு. இப்பதான் பெரிய பம்ச போட்டிருப்ப. பெரிய பம்சம் என்ன? அல்லாஹ்வுக்கு உருவமீக்கி. ஆஹ் சரி, ஃபர்ஸ்ட் காட்டினாரே, இப்ப உருவம் இருக்குது. சடவாத கொள்கை. அவன் போய்தான் இஸ்லாத்தை விட்டு. சடவாத கொள்கை தஜ்சீம். உங்களோட கையில இருக்கிற குர்ஆன் குர்ஆன் அல்ல, சத்தம் தான் குர்ஆன். எல்லாரும் ஜிப்ரீல் சேர்த்து இறக்கவாம், அதுல ஜிப்ரீல் இறக்கவா வந்திருப்ப. அப்ப கையில் உள்ள குர்ஆன் குர்ஆன் இல்ல. ரசூலுல்லாஹ் சாதாரண தான். அவரும் ஷிர்க்குடைய விஷயத்துல மக்காவில வடுவோக்காயினாரு. யஹூதிகள் சொல்லப்பட்டு தான் ரசூலுல்லாஹ்வுக்கு ஷிர்க்கை பத்தி தெரிய வந்துச்சான். பேசினாப்பா போட்டு காட்டுவாருங்க, மௌலானா போட்டு காட்டுவாரு. பேசுறா அப்படியே பச்சையா. அஜுவா சூனியத்துக்கு மருந்து, அஜுவா நஞ்சுக்கு மருந்து, அதெல்லாம் போய் புகாரில வந்தாலும் போய் அப்படி ஹதீஸ் இல்ல. பெரிய பொம், இந்த பொம்முக்கு இங்க கொண்டு வரத்தா ஆளை அங்க ஏத்தின. ஆட்டு கட்டு எட்டில ஓடு தொப்பிய கலட்டு அங்க ஆகுதான். எங்கட முன்னுக்கு இருந்தவங்களும் சொல்ற அதெல்லாம் சில்லறை, அதெல்லாம் சில்லறை விட்டு போடுங்க. நாங்க சில சில்லறைய போட்டு தான் வாப்பா பெரிய பழைய மீன் பிடிக்கிறான். சில்லறைய போட்டு தான் பிடிக்கிறான் பெரியத்த. சில்லறை தான் பொல்லாதது. சில்லறையில வச்சு கொண்டா பிரச்சனை இல்லை. சில்லறையிலிருந்து பெருசுக்கு இல்லையா கொண்டு போறான். சில்லறையில இருந்தா கடத்துற ஆட்களை, மந்தையிலிருந்து ஆடுகளை கடத்துறான். ஓனாய் வருகிறது, ஆட்களை கொண்டு வந்து போட்டாச்சு. இப்பவும் அவன் என்ன சொல்றான்? ஓ அவரு சொன்னா அது அல்லாஹ் உருவமிக்குதான். அவரு சொன்னா அப்படிதான், அவர் சொன்ன உருவமிக்கு. அவர் அப்படி சொல்லாரா? ஓ ரசூலுல்லாஹ்க்கு அப்படிதான். சஹாபாக்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க போர் செஞ்சாங்களாம். எப்படி எல்லாம் பேசுறான் சஹாபாக்கள், சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு சஹாபில பேரை சொல்லி பட்ட பேர் சொல்றான். பணத்துக்காக பதவிக்காக போராடி ஆக்குறான் சஹாபாக்கள். இதையெல்லாம் வாயை இழிச்சு கேட்கிறான். பயான் பயான்.
எங்கட சமூகத்தை எங்கிருந்து எங்க கொண்டு போறான்? யகூதி பட்டாசு கொளுத்துறான், காரியத்தை சாதிச்சுட்டோம், எங்கட ஏஜென்ட்டுகள் சரியா செஞ்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய தஹஜ்ஜுத்து குழுமி தொழுதவர்கள், அழுதவர்கள், மன்றாடியவர்கள், ஊருக்கு பாடுபட்டவர்கள், படித்தவர்கள், இதுக்கு பின்னால வந்து பாத்தியா ரித்தத்துடைய வாசல்ல வந்து நிக்கிறாங்க. சிரிக்கிறான், அங்கிருந்து சிரிக்கிறான். இந்த அபாயத்திலிருந்து பாதுகாக்கத்தான் நான் சொன்னனே, நாலு படைகள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறான். ஏன்? ஷரியத்துக்கு நாலு வழிகளில் ஆபத்து இருக்குது. முதல் இரண்டு வழிகளும் எதிரிகளுக்கு கஷ்டம். குர்ஆனுடைய எழுத்தை மாற்ற முடியாது, மொழிவை மாற்ற முடியாது, அதுக்கு பக்காவான பாதுகாப்பு இருக்கிறது. மற்ற இரண்டும் ஆபத்து, மற்ற இரண்டும் ஆபத்து. ஒன்று, குர்ஆனுடைய ஆயத்துகள் ஹதீஸுடைய வார்த்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான மாதிரி கருத்து கொடுத்து வளைத்தெடுப்பது. இதை வைத்துத்தான் நிறைய பேரை வழி தவறச் செய்கிறார்கள். இதற்காகத்தான் அறிஞர்கள் ஒன்றுபட்டு என்ன செய்தார்கள்? இஜ்மா வந்த வேலிய போட்டாங்க. இஜ்மா இருக்குதுல்ல, இஜ்மா என்னதுக்கு? குர்ஆன் ஹதீஸுடைய கருத்தை வளைக்காம இருக்கிறதுக்காக போடப்பட்ட கோட்டை, மதில். மதில் மக்களை வாழ்க்கை ரீதியாக குஃப்ரின் பக்கம் இழுத்துக் கொண்டு போகாமல் இருப்பதற்காக, மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு பெரும் பெரும் வணக்கசாலிகளும் தியாகிகளும் அனைத்தையும் விட்டு முருத்ததாக மாறாமல் இருப்பதற்காகத்தான் ஒரு மதுஹபுடைய கட்டுப்பாட்டில இருங்க, தக்லீதை உருவாக்கினாங்க. குர்ஆன் ஹதீஸை வளைக்காமல் பாதுகாப்புக்காகத்தான் இஜ்மா ஏற்படுத்தப்பட்டது. தனி மனிதனை ஓனாய் பிடித்துக் கொண்டு போகாமல் இருப்பதற்காகத்தான் ஒரு மதுஹப் என்ற தக்லீத் ஏற்படுத்தப்பட்டது. புரிஞ்சுங்களா? இப்ப தக்லீத் எதற்கு, இஜ்மா எதுக்கு? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு பாருங்க. குர்ஆன்ல எத்தனையோ ஆயத்துகள் இருக்குது. இன்னைக்கு வழிகட்ட கொள்கைகளில் இருக்கும் எத்தனையோ பேர் அந்த ஆயத்துகளை அவர்களுடைய பிழையான கொள்கைகளுக்கு ஆதாரமாக எடுக்கிறார்கள். நாங்க அறிஞ்சிருக்கிறோம் ஷியாக்கள், ஷியா தெரியும், எங்க நாட்டில் இப்பதான் கொஞ்சம் ஊடுருவுது ஷியாக்கள். இதுல பன்னெண்டு பிரிவு இருக்குது, இஸ்னா அஷரியா. இந்த பன்னெண்டு பிரிவிட்டையும் இருக்கிற ஒரு கொள்கை தான் அல் ஈமானு பிர் ரஜா. ஈமான் நம்பிக்கை கொள்ளுதல், ரஜாண்டா திரும்பி வருவது, திரும்பி வருவதை நம்பிக்கை கொள்ளுதல். என்ன என்ன அவங்களோட ஒரு நம்பிக்கை, அவங்களுக்கு பன்னிரண்டு தலைவர்கள் இருக்கிறாங்க. பன்னெண்டு பேரும் அலி ரலியல்லாஹு தஆலாவோட வம்சம். இப்ப பதினொன்று பேர் வந்துட்டு போயிட்டாங்களாம். பன்னெண்டாவது ஆள் குகையொன்றுக்குள் ஒளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பன்னெண்டாவது ஆள் குகையொன்றுக்குள் ஒளிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் எப்ப வருவாரா? அது சும்மா வந்து நான் தான் பன்னெண்டாவதுன்னு சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்களாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு மேகத்தில வந்து சத்தமா சொல்லுவாங்களா, இவருதான் ஹலீஃபா, ஏத்துக்கோங்க. அலி ரலியல்லாஹு மேகத்தில மறுபடியும் வரங்காண்டி பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு திரும்பி வருவாங்கன்னு நம்பிக்கையில் இருக்கிறார்களே, அதான் ஈமான் பிர்ரஜா. மிக பயங்கரமான கொள்கை. அந்த ஹலீஃபா உள்ளுக்கிறது சொல்லிக்கிறாராம், ஹதரத் அலி வந்து சொன்னால்தான் நான் இங்கிருந்து நகருவேன், இல்லைன்னா அதுக்குள்ள இருப்பேன். நான் கேட்போம் இல்ல, அதுக்கு ஆதாரம் என்னன்னு. ஷியா ஆதாரம் வச்சுக்கிறான். ஷியா ஆதாரம் வச்சுக்கிறான். எங்க ஆதாரம்? குர்ஆன்ல. குர்ஆன்ல ஆதாரம் வச்சிருக்கிறான். என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? இஜ்மாவுக்கு அங்கல போனதால வந்த ஆதாரம். வளர்ச்சி போட்டது ஆயத்தை அப்படி புளிஞ்சி வேற பொறுத்து திருப்பியாச்சு. ஆயத்தில் அது சொல்லப்பட்டில்ல, அவன் ஆயத்தை வளர்க்கிறான். என்ன வருது? ஃபலன் அப்ரஹல் அர்ல ஹத்தா யஅதன லி அபி. போதுமா? சூரா யூசுப் ஆயத். நான் இந்த பூமியை விட்டு நகர மாட்டேன். எதுவரை? என்னுடைய தந்தை எனக்கு அனுமதி தரும் வரை. தந்தை அனுமதி தரும் வரை. பாத்தீங்களா? அவர் சொன்னார், ஏண்ட தந்தை என்றா யார் தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஏண்ட தந்தை என்றா அலி ரலியல்லாஹு அன்ஹு. நம்புவோமா இல்லையா? நாளைக்கு ஒரு பேப்பர்ல எழுதி போட்டாண்டா சூரா யூசுப்ல இத்தினாவது ஆயத்தில் இந்த கொள்கைக்கு ஆதாரம் இருக்குதாண்டா, எங்கட பத்து பேர் அங்க போவானா இல்லையா? ஓடா சரி என்று போவானா இல்லையா? நம்புவானா இல்லையா? குர்ஆன் இருக்குது, குர்ஆன் உள்ளத்தை நம்பப்படாதாண்டு ஆரம்பத்தில் பெரிய ஜோடி பண்ணி ஜோடிப்பான். அது பிறகுதான் முட்டை கோதை போடுவான். இந்த பாத்தில் எல்லாம் அப்படித்தான். ஃபர்ஸ்டுக்கு ஒரு பெரிய முகமுறை என்று கொடுப்பான். ஏன்? அடியில் உள்ள தோஷம் ஆட்களுக்கு விளங்கிடாமிக்க, அடியில இருக்கிற வீக் பாயிண்ட் விளங்காம இருக்க பெரிய ஒரு பேச்சு ஆரம்பத்துல பேசிடுவான். அப்படின்னு சொல்ல குர்ஆன் நம்பர் இல்லையா? குர்ஆன்ல வந்துட்டு குர்ஆன்ல வந்த பிறகு நம்ப இல்லைன்னா நீ காபிரா போயிடுவீங்க என்று பயமுறுத்து எல்லாம் உடைய குர்ஆனே அப்படின்னு பயந்துருவாங்க. ஆயத்தை எடுத்து பார்த்தா அதுல என்ன இருக்குது? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல சகோதரர் சொன்னது, எங்கட வாப்ப சொல்லங்காட்டி நான் இங்கிருந்து வரமாட்டேன். இத அபி ஏண்ட வாப்ப உண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு.